சிங்கார பூமயனி.
ஏய் அவன்
பைத்தியக்காரா.
என்ன
வண்டியார பயணி சிங்கார
அந்த பாட்டு பாடுறேன். ஆர்டர் வந்துங்களா
வண்டியார
போராட
வள்ளி
அது
பண்டிகார வண்டிகார
ஐயராக தான் வந்து
வண்டாக நிற்பாதனையா வடி வேலையா வடி வேலையா வண்டாக நிற்பாதனையா.
கண்ணியால முகம் கொண்டு அடுகிறேன் பம்பாரம் போல வடி வேலையா வடி வேலையா
விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி அக்கா பொண்ணு
கம்மியா
எப்பவுமே இல்லாத ஒரு கண்ணாடி அத உடைச்சிடாம பாக்குறவன் கில்லாடி. என் அக்கா பொண்ணு அழகுல நான் வச்ச இருக்கும்.
நெஞ்சில நெஞ்சில
அடி டாவு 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 டா டாவு.
தூக்க மாட்டுனி நீ தூங்க போட்டு சாவடா போடா.
ஐயோ இதுக்கடா
என்ன பின்ன வேற எப்படி பாட்டு?
இது வேணவா?
ஆஹா,
டாவு டாவு டாவுன்னு சாரா குடிச்சிட்டு சாவுடா.
அந்த பொண்ணே சொல்லி புத்துறா.
அடி மாம்பழம் விக்கிற கண்ணம்மா உன் மனசுக்குள்ள என்னம்மா? அது மேல கண்ணம்மா நீ எவரை குடிக்க சம்மதமா? போராட போராட அடுத்த வாடு பெரிய
ஏய் ஏய் ஏய்,
போறாள போறாள எங்க போறா?
என்னடா அது?
அடுத்த ரோடு.
அப்படியா?
வேற
போராட போராட அடுத்த அதான்டா.
அடுத்த ரோடு இல்ல, அடுத்த ரோடு.
எனக்கு என்னடா தெரிஞ்சு கன்றாரு மயிரா சொல்றது இல்லடா.
இது இது பாடாதுப்பா, நீ பாடவே பாடாது இன்னொரு நாளைக்கு.
வேற மாதிரி கேச்சுடாமா.
உனக்கு ராஜா விடு.
அப்படிதான் போகலாம்.
அதான்டா அப்படிதான் நீ ஓ
ஏய் வணக்கம் சித்தப்பா.
பேகாலி அடங்குதப்பா.
என்ன
சுத்தமான பேகாலியாவா?
வேகாலியா?
பேகாலியாவா? வந்து எப்படி ஆனோ செத்தப்பாவா? நானாடி உன்னை செத்தான் மூஞ்சாத பண்றா. ஏய்
ஏன் மாத்தணுமா?
அது பிடிக்கல, அது பிடிக்கல.
என்ன பண்ணா?
அண்ணா
என்ன?
அண்ணா
ஏய் போடி அப்படியே.
அண்ணா
என்ன தங்கச்சி?
அண்ணா
என்னங்க
அண்ணா
என்ன வச்சனா அப்படியா?
அண்ணா I love you.
என்ன
ஏய், அண்ணனுக்கு I love you.
ஏய் மானங்கட்ட பசங்களே, I love you என்ன தெரியுமா?
யாரா? என்ன?
அண்ணா உன்னை நேசிக்கிறதுதான் அர்த்தம். தவறான முறைகளாம் ஈடுபடக்கூடாது.
இது வேறயா?
ஆமாம்பா,
கேட்டா யார்கிட்ட I love you சொன்னேன், ஆனா நேசிக்கிறதாண்டு.
ஆ ஆமா.
அப்பாவும் நேசிக்கிறதான், அம்மாவும் நேசிக்கிறதான். அதுதான் தவறா நினைக்க கூடாது. அப்பா அம்மா பத்தி.
அப்ப நான் போய் உங்க அம்மா I love யூன்னு சொல்லிட்டு வரேன்.
ஏய் ஏய், அட மானங்கட்ட மானிட்டு என்ன அந்த வார்த்தை பேசுற?
ஏன்
ஏய் ஏய், யாரா நீ?
இப்ப நீ தானே சொல்லி கொடுத்தது யாருன்னா?
அதுக்கு மேலடா.
ஏண்டா
இவளே எப்படி ஓட்டிங்க கிடக்குறான், அம்மா உன்னை எப்படி ஓட்டிங்க கிடக்குறாளா?
அது வேற, அது வேற இருக்குதா? இது ஒண்ணுத்துக்கு சரிப்படாது பழுதுப்பா.
போட மானங்கட்ட போய் உங்க அம்மா கூப்பிடுறாங்க போடா.
ஏ இருமா.
வா வா கேனாங்க வா. காவல ஏண்டா அறிவு தமிழ் வந்து விட்டோம்.
ஏமா சரி.
இன்னார் என்னோட விளக்கு தெரிவிக்க அல்லவா?
ஏமா
ஆமா.
யார் தெரியுமா?
யாரு?
எனக்கு ஒரு சந்தேகம்,
ஆகாய கந்தர்வர்கள் அல்லவா?
என்னடா
இந்த புடவெல்லாம் எப்படி வாங்குறாங்க?
கரையில் தான்.
ஏமா நாங்களும் எங்க வீட்டுக்காரி போய் பார்த்தோமா திருவண்ணாமலை புடவை
என்னண்ணா என்னண்ணா
எந்த கரையில பார்த்த?
வாங்குறாங்க.
புடவை வாங்கறதுக்கு பார்த்தா.
ஏய் ஏய், இதான் மேட்சா கந்தசாமி எடுத்து கொடுத்த புடவையா?
ஆ ஏய் அடிங்க, வண்ணாரத்துல அவங்க ஊர்ல குத்துட்டாங்கன்னு
ஆ
ஏய்,
நினைச்சிருக்கீங்களா?
ஏய் கந்தசாமி,
யார் கொடுத்துட்டாங்க?
இல்ல வண்ணாரத்துல அங்க குத்துட்டாங்களா யாருன்னு குத்துருப்பாங்க.
கொடுப்பாங்க.
சரி, நீ எங்க போன? நீ எங்க போன?
என்னாச்சு உன் மண்டாட்டிக்கு பார்த்த புடவை?
நீ எங்க போன? உங்க கதையை சொல்லு.
ஏமா எங்கம்மா போய் வாங்குனீங்க?
என்னடா? கரையில் தான்டா.
இந்த பாரு, இது மூணு ஒன்னாக்குது.
ஆ
இது பாரு, எந்த அது ஒண்ணு,
ஏய்
ஏய் உன்ட்டு அது ஒன்னாக்குதா?
எந்த அது ஒண்ணுடா? என்னன்னு கேட்டா இல்ல, ரெண்டு பேர்த்து ஒரே புழுக்கு
ஏய் புழுடா.
ஏய்
புழுக்குடா, புழு.
ப்ளூ ப்ளூ ஒரே புழுவா?
நீலம்.
ஆண்டா எங்க பாரு, மேட்ச் பக்கத்துல ஒண்ணு, எங்க மட்டும் ஒண்ணு.
ஆனா ஏய் எப்படி இருக்குது அதே மாதிரி இருக்கிற அந்த பொண்ணு.
ஓ அட போங்கடா பாத்து, அது ஆமா.
காவலன் ஆகாய கந்தர்வன் இருக்கார் அல்லவா? அந்தவருக்கு எத்தனை மனைவி தெரியுமா?
எத்தனையா?
60,000 மனைவிடா.
நீங்க தாண்டாச்சியா?
நாங்கள் தான்.
சரி.
அப்படி 60,000 மனைவிலே நாங்கள் 30,000 பேர் மூப்பி மாதர்கள்.
ஏய் மூப்பி வாங்க மூப்பி.
ஆமாண்டா. ஏய் உதப்படுவேன்.
சரி, மூப்பி மாதர்கள்.
ஆமா, என்னுடைய பெயர் தான் யோ.
உங்க பேரு? ஆ ஓ ஆ ஓ நம்மளை வச்சு நான் பேரை பாரு, வந்து வந்தான் பேரு கூட வந்து வந்து நிற்கிதா.
என் பெயர் தான் யோ. வந்து வந்து வந்து
ஓ அப்படி சொல்ல பட்டுன்னு.
யோ, என் பேர் சொல்ல வந்தையா?
ஓ
யோ, என் பேர் தான் சீலா.
ஆ ஜில் ஜில் தாங்க இது. ஆமா.
அப்படி இருந்தாலும் இன்னும் எப்படி வரும் தெரியுமா?
ஆ இன்னும் எப்படி வரா?
தங்க ஒட்டியானோ
ஏமா வா.
எங்க போய் ஓரம் ஒதுங்கி நிக்கிறா?
உங்களாவும் நான் மாட்டின்னு மூழ்கிறது போறாதான் நடுமத்தில் இல்லைம்மா.
நாங்கெல்லாம் வந்திருக்கோம், எங்களை பார்க்காம எங்கடா போய் ஒதுங்கி நிக்கிற?
ஆமா ஏம்மா, நீங்க எகிறு எகிறு தாங்க முடியலன்னு தானே ஓரம் கட்டி கிடக்குறேன்.
ஆம்பளை வாசம் வந்தாலும் ஒதுங்கி நிக்கிற, பொம்பளை வாசம் வந்தாலும் ஒதுங்கி நிக்கிற.
ஏன் உள்ள தள்ளி இல்லை, உள்ள தள்ளி குமரலான்னு பாக்குறீங்க?
எதுக்குடா நீ ஆட்டத்துக்கு வர? ஏன்டா எங்களை பார்த்தா எப்படி இருக்குதா?
என்னால் தாங்காதுமா, நான் தப்பல காட்டு போய் கிடக்குறேன்.
ஆளை பார்த்தா கும்பிட்டு போற மாதிரி இருக்குதா?
எப்பமா ஆனது மாதிரியா?
கவலா இத்தாகி சபை நோக்கி வந்தேமே, யாருண்ட தானே தெரிகின்றதா?
ஓ ஆமா, விளக்கமா சொல்லுங்கம்மா.
ஏய், ஆகாய கந்தர்வனுக்கு மனைவியாய் விளங்கக்கூடியவர்கள் எத்தனாயிரம் பேர்கள்?
ஓ சரி. ஏய் 60.
60,000 பேர்கள்.
ஏய் ஏய் ஆ பேரு எப்படி?
60,000 பேர்களிலே நான் ஒருவள். என்னுடைய அபிதானம் எப்படி தெரியுமா? என்னுடைய அபிதானம் காமினி.
ஆ ஐயோ
என்னடா அவுக்குற?
இருமா இருமா.
ஏய் என்ன பாக்குற?
அந்த அம்மா காமி காமி சின்னம்மா, நீ தான் சொன்ன காமிடா.
யார்கிட்ட காமிக்கிறா? ஏய்
என்ன
அது பேரு காமெடிடா.
நீ உக்காந்துட்டா இதுக்கு தானே நீ உட்காந்து மேலே உட்காந்துக்கின.
ஏன்?
அந்த அம்மா தான் சொல்ற காமினி காமினி.
இங்க பாரு, இங்க காமி நினைச்சு வச்சுக்கா கீழே விழாது, மேலதான் விழும்.
ஓ ஆ ஆ ஐயப்பா, நீ மேலே கூட அடிப்பியா?
ம்
இருமா இரு.
இப்ப பேச, இப்ப காமி
முன்னாச்சிட்டியா?
இல்லம்மா, நீ என்னம்மா சொல்லிக்கிற காமி காமினா?
காமி, இப்ப காமி.
ஓ பேரு காமினி,
எங்க அப்பன் பேரு கண்ணையன்.
உங்க அப்பா பேரு காமி.
கண்ணையனா?
ஏமா
ஐயா டா, உங்க அப்பனே சொல்லாத கண்ணையனா?
அவன் எதுக்கு லாய்க்கு இல்லாதவன்.
எங்க அப்பன் பேரு கண்ணையன்டா, அதனால என் இன்சில் கா.
ஆ
ஆ
என் பேர் மணி,
ஆ
தரா கா மணி.
எங்க அப்பனை எப்பயுமே விட்டு கொடுக்க மாட்டேன்டா.
யாரா?
ஆமா, உங்க அப்பனை கூட வச்சுக்க.
ஏ ஏமா இங்க பாருமா,
ஆமா, எங்க அப்பனை எப்பயுமே கூடவே தான் வச்சுன்னு இருப்பேன்.
ஏ, உங்க அப்பனை கூட வச்சுக்கடா.
இந்த ஆள் அப்படியே தான் காமிச்சு கிடப்பான்.
உங்க அப்பனை வச்சுங்கடா.
டேய், எங்க அப்பாவை எப்போதுமே நான் அருகாமையில் வச்சுன்னு இருப்பேன். எங்க அப்பனை வச்சுக்கிதான்.
அதுதான் உங்க அப்பனை வச்சுக்க.
அப்ப நீங்களா எங்கடா போறீங்க?
இல்லம்மா கேட்டம்மா, நீ என்ன பண்றேன்னு.
டேய், அப்படி காமணி என்ற பெயர் வைத்து இத்தாதி சபை நோக்கி வந்தாலும் நாங்க இன்னும் எப்படி வருகின்றோம்?
ஓ ஆமா சரி, நீ எப்படி வரீங்க?
மல்லிகை முல்லை
மல்லிகை முல்லை மலர்
காவலா, இந்த சப்பனை வந்து என் பேர் தெரியுமாடா?
அம்மா விளக்கமா சொல்லுமா உன் பேர் என்னன்னு.
ஆகாய கந்தர்வருக்கு மனைவியாக வாழ்ந்து வளர்ந்து வரக்கூடிய
ஏய் ஆமா, ஏ அது ரவுண்டு பண்ண இப்ப வாங்கி வந்து வேற ஒண்ணும் இல்லை. அந்த அந்த ஆள் கைப்பட்ட ஒண்ணு வந்து போச்சு, வேற ஒண்ணும் இல்லை.
போகமாதர்.
அந்த அம்மா கரெக்டாக தான் சொல்லுது.
ஏண்டா போகமாதர்களே, என் பேர் தெரியுமா?
ஏம்மா? ஆ சொல்லுமா.
மூன்றாவதாக வாழ வந்த எப்படி?
ஆ எப்படி வாய வந்தா?
ஆமாண்டா.
அது வாங்கி வளர்ந்து வளர்ந்து போயிட்டாங்க வாய மரம் பூரா.
என்னுடைய பேரு சொல்லட்டுமாடா?
ஏய் சொல்லுமா.
என்னுடைய பேரு பிரியாடா, பிரியா.
பிரியாவா?
ஆமா
சரி இருக்கட்டுமா, அருமையான பேர், எந்த குறையும் கிடையாது.
ஆமா.
ஆ
மறந்ததியோன் மங்கையாரும்
எந்த அறிவு அப்பா பொறுப்பான ஆள் தான் அனுப்பிக்கிறீங்க போல இது.
வாயம்மா.
யாரு உனக்கு தகுந்த ஆள் தானே அந்த ஆளு?
ஆமா ஆமா.
ஆ
எந்த அறிவு அப்படி இருந்தாலும் இத்தனை சபையை நோக்கி வந்திருக்கின்றோம்.
சொல்லு சொல்லு சொல்லு, அசையாத சொல்லு.
பேர் சொல்லணுமா இல்லையா?
அது
சொல்றேன்.
பெரிய மனுஷன் பார்த்த பக்கத்துல இல்ல.
ஏய்
ஏ பெண்ணு இல்லாதவனே
பள்ளி பெல்லு இல்லாத பையனா?
அடி வாய் முறி.
பள்ளி இல்லாத பையனா, பெல்லு இல்லாத பையனா?
ஏய் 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 ஏய்
வாய் மூடு. வாய் மூடு.
போடு இன்னொன்னு போடு.
இல்ல அவங்க பேச்சு எழுத்து இருக்கு.
இன்னொன்னு போடு.
நானு வாய் மூடுற பேச்சு
போடு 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 போடு.
ஏமா ஏமா அங்க பாருமா.
இன்னொரு
ஏமா நீ ஆடும் போதெல்லாம் வாங்கிட்டு வந்து பார்த்து கிடக்குறாரு அந்தால.
ஏடா தமிழ் சொல்ல, ஏன்டா இவங்க கலி போடுறேன்?
ஏன்
என்ன அறிவு? அப்படி இருந்தாலும் ஆகாய கந்தர்வன் இருக்கார் அல்லவா, அன்னவருக்கு மனைவிகள் 60,000 பேர்.
ஆ ஆ ஆ ஆ
அதிலேயே என்னுடைய பேர் என்ன தெரியுமா?
உன் பேர் என்ன?
என்னுடைய பேர்
ஏமா
திருச்சிலாவா?
ஆமா.
ஏமா எனக்கு ஒரு சந்தேகம்.
என்னடா?
எல்லாரும் இப்படி இப்படி பாக்குறாங்க, நீ பேர் சொல்லும் போது அவர் என்ன எங்கேயோ பாரு, வேற எங்கேயோ இருக்குது.
ஏ யாராவா தமிழ்
ஏய் இங்க பாரு, ஏடா அப்படியே பார்த்தோன்னா கண்ணு மேல குத்தி திண்ண மேல உட்கார வச்சிருவேன், தெரிஞ்சுக்கோ.
ஏன் நீ இப்போ உங்ககிட்ட நான் வந்து பம்ப் பண்றேன்?
ஏன்?
என்னது ஏன்?
ஏய் இல்ல இல்ல
ஏய் இரு இரு.
போனாலும் விடக்கூடாது.
ஏய் வாயா வெளி வாயா. யோ
எந்தன் சேலை சார். ஏண்டாரு வாடா இங்க.
அவர் வர மாட்டாரு.
தவுக்கோட்டம் பாக்குற மாதிரியே பாக்குறான் பாரு.
அவங்க தான் மச்சான்.
நாங்க எடுத்துக்கூடிய சேலையானது எப்படி பளபளன்னு இருக்கிறது பார்த்தாயா?
ஆ ஆ
ஏமா அந்த ஆளு பிடிச்சி உயிரை வாங்காதீங்க.
ஏன் இல்ல எங்க சேலை எப்படி பளபளன்னு இருக்கிறது கேட்டா அதுக்கு அவங்க சொல்றாங்க பளபளன்னு
அவங்க கூட்டாளி கூப்பிட்டு உயிரை வாங்குங்க. பொல பொலன்னு இருக்குதா?
நல்லா பளிச்சு பளிச்சு மின்னுது.
உதப்பட மாட்டேன்.
பெரிய மனுஷன் மாதிரி பேசு.
ஓலா
ஏய் பெரிய மனுஷன் மாதிரி பேசு, பிள்ளைக்கா மாதிரி பேசாத.
உதவின்ன காவலன்.
ஆ
அப்படி இருந்தாலும் அடுத்த நம்ம யாரை பார்க்க வேண்டும்?
யாரா?
அக்காவை பார்க்க வேண்டும்.
ஆ
காவலா அப்படி இருந்தாலும் எங்க சந்தோஷமாக நினைக்கிறியா?
டேய், ஆனா வெளிக்கு தான் நாங்க இப்படி ஆடி பாடி கொண்டிருக்கோம்.
இல்லடா. எப்படி தெரியும்
ஆ ஆ
ஆனா மனசுல எவ்வளவு கேதம் தெரியுமா இருக்கு?
என்ன நினைக்கிறேன் தெரியுமாடா?
என்ன
என் கணவர் வருவார் என்று.
ஏய் என்ன ஏண்டா
டிரைவர், நான் முதல்ல தானே வானாடா எங்க திருவண்ணாமலை பஸ் ஸ்டாண்ட்லேயே சுட்டேன்.
ஏமா
அவளை ஏன்டா பிடிச்சாண்டா?
தெரியாதான் புடிச்சா
இல்ல அவள்தான் உண்டு ஒரே மாதிரி கிட்ட.
அதனால தான் அவளை அங்கே விட்டு வரான். அந்த கைவ விட்டாடுறான் ஐயா.
ஏண்டா
ஆ
எங்க ஊர் கொண்டத்துல வந்து
ஐயோ.
என்ன இப்ப?
நான் பைத்தியம் சொல்றேப்பா?
இல்லம்மா, கொண்டத்துல இந்தியா அங்க பார்த்தேன் மணிலாம் வித்துன்னு இந்தியா அங்க இருந்தாலும் புடிச்சின்னு வந்துக்கிற மாதிரி அதான் கேட்டேன், வேற ஒண்ணும் இல்லை.
அங்கதான் வேலை செஞ்சேன் நானு. ஏண்டா என் கணவர் வருவார் என்று ஆசை ஆசையாக கனகாமரமா வாங்கி கட்டி வச்சிருந்தா எங்க வீட்டுக்காரர் காணுமேடா.
ஓ ஆமா, ஏய் ஆமாம்மா, அதை
வாங்கி வச்ச பூலாம் வாடிக்கினே இருக்குதேடா.
ஆமா வாடி போச்சா?
ஆமாண்டா.
சரி இருக்கட்டும், அப்படியே பாருங்க.
காவலா, அப்படி இருந்தாலும் என் மனசுல எப்படி தெரியுமா இருக்கு?
இன்னும் எப்படி வரீங்க? ஆ எப்படி இருக்கு?
என் சாமி வருவார் என்று சாமந்தி பூ வாங்கி வச்சேன். சாமி வருவார்.
சாமந்தி பூ வாங்கி
காவலா, என் சாமி வருவார் வருவார் என்று என் கூந்தலிலே சாமந்தி பூ வாங்கி வச்சிருந்தா, ஆனா சாமியும் வரல, என் சாமந்தி பூ வாடலாச்சுடா.
ஆ ஆமா சரி. ஆ அது வாடி போச்சா?
ஆமாண்டா.
இன்னும் என்னென்ன வாத்தியா?
கவலா, என்னுடைய மனது எப்படி இருக்கிறது தெரியுமா?
ஆ எப்படி?
என் ராஜா வருவார் என்று ரோஜா பூ வாங்கி வந்தேன். ராஜா வராம காணலே என் காவலன் ரோஜா பூ வாடலானதே. காவலா, என்னுடைய ராஜா வருவார் என்று கடை வீதிக்கு சென்று ரோஜா பூ வாங்கி வச்சேன்டா.
ஓ ஆமா, ஏய் சரி.
என்னுடைய ராஜாவும் வரவில்லை.
ஏய்
தலையில வச்ச ரோஜா பூவும் வாடி போச்சுடா.
போச்சா?
ஆமா.
சரிம்மா விடு.
காவலா, அது மட்டுமல்லவடா, என்னடா அட அவனை வாங்கி வச்சுக்குமாவா
ஓ என்ன அது அப்படிதான் கீது நிலமை.
தூக்கி மூடுமா. ஏண்டா அது மட்டுமல்ல, என் மாமா வருவார் என்று என்ன வாங்கி வச்சிருந்தா?
ஓ ஆ ஆ என்ன
மாமா வருவார் என்று மாமா வருவார் மல்லிகைப்பூ வாங்கி மாமாவை காணலே என் காவலா மல்லிகைப்பூ மாலை வாங்கலே.
போடா.
காவலா, அப்படி என் மாமா வருவார் வருவார் என்று வழிமேல் விழி வைத்து காத்துக் கொண்டிருந்தேன்.
ஓ சரி.
மல்லிகைப்பூ வாங்கி வச்சிருந்தேன்டா.
ஆ
இதுவரை என் மாமாவும் வரவில்லை, அந்த மல்லிகைப்பூவும் வாடி போச்சாடா.
ஆமா. அப்படியா?
ஆமா.
என்னம்மா அது? ஏமா வாங்க ஐயா.
காவலா, என் கணவரை பார்க்கத்தான் ஏக்கமா இருக்குண்டா.
இப்ப உங்களுக்கு பாருங்க, அவரை பார்க்கணும்னு ஏக்கம். நான் தான் அந்த காலை விட்டு இப்ப அந்த காலை பிடிச்சி கிடக்குறேன்.
ஏன்டா கண்ணு இங்க பாக்குற?
உங்களை எல்லாரும் மகாராஜா தான் வர சொன்னாரு.
அப்படியா?
ஆமா
புறப்படுற புறப்படுற கண்டு கொள்ள வாடா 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 வாடா.
மகாராஜா.
அட கெட்டுல வச்சு இல்லன்னா அட கதி வந்த ராஜனோ. அட கெட்டுல வச்சு இல்லன்னா கதி வந்த ராஜனோ. அட கதி வந்த ராஜனோ. அட கதி வந்த ராஜனோ. ஏய் கவன், உனக்கு என்னடா கட்டளையிட்ட?
ஓ மகாராஜா, நம் பொண்டாட்டிங்களா வர சொன்னோம்.
நம் பொண்டாட்டியா?
இல்ல மகாராஜா, உனக்கு மனைவி, உனக்கு மனைவி நீ மகாராஜா வர சொன்னீங்க.
நீ ஒன்றரை முடிச்சு நான் ஒன்றரை முடிச்சு போட்டேன்னு வச்சுக்கியா?
எல்லாத்தையும் கொண்டாந்து பாரு.
அட அருகாமல ஓடுறா டேய்.
வாமா வாமா, மகாராஜா வர மாதிரி பாருங்க.
எந்த நாதா
மன்னா,
பெண்பாவா
மூப்பி மாதர்கள் 30,000 பேர் அநேக கோடி வந்தனர்.
வணக்கம் மாமா, வணக்கம். சிவாஜி வளம் பெருவி ஐயகத்தில் நீடோடியாய் அதிசு உலகம் தன்னில், அதிசு உலகம் தன்னில், அதிசு உலகம் தன்னில் அன்புடனே வாழ்ந்திருப்பீர். மூப்பி மாதரே, பாதத்தை பணிந்தபடியால் என்றென்றும் சீரும் சிறப்போடு இருக்கிற எழுந்துருங்க.
மன்னா, ஏய், ஆகட்டும் ஆகட்டும் மகாராஜா.
இன்னொரு 30 தண்டா.
தண்டவா?
இல்ல வர வச்சுட்டாங்க.
ஏம்மா வாங்கம்மா.
அழுத்து வாடா.
பாதம் பணிந்தே, நான் பாதம் பணிந்தே.